துளசி வெற்றி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். லட்சுமி அம்மா வந்து பிச்சு உதறாங்க. பணம் மட்டும் எல்லாத்துக்கும் காரணமாக அமையாத மோனிகாங்கிற மாதிரி மோனிகா கிட்ட சவால் விட்றாங்க. போலீஸ்லேருந்து எல்லாருமே வந்து மோனிகா வீட்டில் வந்து இருக்காங்க. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கோயிலேருந்து வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஜெகன் வந்து நீங்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மா. இப்போ நம்ம டேரெக்டாக வந்து அவங்கக்கிட்ட எதுவும் பேச முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து கழித்து ஃபோன் பண்ணுறேங்கிற மாதிரி லட்சுமி அம்மா வந்து சொல்லிவிட்டு ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம மட்டும் போனால் சரி வராது, அவங்க டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணால் கூட இது எல்லாம் சும்மான்னு கூட சொல்லிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து அதிகாரி முன்னாடி தான் வந்து நம்ம தியா வந்து நியாயப்படி நம்ம தத்தெடுத்து இந்த பக்கம் கூட்டி வரணுங்கிற மாதிரி தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க. அப்படியே வந்து ஜெகனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் சொன்னபடி எல்லாத்துக்கும் வந்து சம்மதம் சொல்கிறேன், சொத்தை வந்து எங்களுக்கு ஆசையே இல்லை, சம்பாரித்த ஸ்ரீகாந்த் எல்லா சொத்தும் வந்து உங்கள் பேருக்கே வந்து எழுதி கொடுக்கறதுக்கு என் பொண்ணு வந்து சம்மதம் வந்து சொல்லுவாள், தியாவை எங்ககிட்ட வந்து அனுப்பிச்சி வச்சிடணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு அப்புறமேட்டு வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் அதிகாரியை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம் பழையபடி அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரிங்கிறாங்க. நீங்கள் இப்போ வந்து தலையாடிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லுவீங்க. நியாயப்படி அங்கே அதிகாரிங்களாம் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்கிட்ட வந்து இது மாதிரி பேப்பரில் வந்து கையெழுத்தை போட்டு நீங்கள் தரணும். இனிமேட்டு தியா வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு, இது எல்லாம் செஞ்சால் நாங்கள் வந்து சொத்து எழுதி தரதை பற்றி யோசிக்கிறோன்னொன்னே, என்னது இந்த அம்மா இப்படி பிச்சு உதறாங்க, ஆல்ரெடி வந்து இங்கிலீஷில் பேசி அசத்தானவங்களாச்சே, இவங்களை ஏமாத்துறோங்கிற பேரில் வந்து நம்ம ஏதாவது திட்டம் போட்டு சொதப்பிச்சுன்னா அப்புறம் சொத்தே கிடைக்காது, தியாவா நமக்கு முக்கியம், சொத்து தான் முக்கியம், சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி எல்லா பேப்பரும் வந்து ரெடி பண்ணுங்கிற மாதிரி ஜெகன் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மோனிகா கிட்ட அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மாலேருந்து எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஜெகனோட அம்மானு. மோனிகா, நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும், இப்போதைக்கு தியாவை நம்ம அந்த வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம், நமக்கு என்டிஆர் சொத்தும் கிடைக்கும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்கிட்ட இருக்கிற ஒரே சொந்தம் தியா மட்டும்தான், தியாவை நான் சொத்துக்காக வந்து கொடுக்கலாம் முடியாது, எனக்கு தேவையும் இல்லை. என்னம்மா அவள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீ பேசினா மட்டும்தான் வந்து அவள் கேட்பா. ஜெகன் வந்து அதான் எடுத்து சொல்கிறான்ல, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நீயே யோசிச்சுப்பாரு, இப்போதைக்கு தியாவுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சுத்தமாக வந்து தெரியாது. நாளடைவில் வளர்ந்ததுக்கப்புறம் தியாவுக்கு நம்ம தான் சொந்தம்னு இருக்கும், வேறு யாருமே சொந்தம் கிடையாது. உன்னோட அன்பு நிச்சயம் வந்து தியாவை உன்கிட்டயே வந்து சேர்க்கும், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியங்கிற மாதிரி அந்த இடத்துல என்னென்னமோ பேசுகிறாங்க. ஆமாம்மா, ஜெகன் சொல்கிறத வந்து நல்லா வந்து காது கொடுத்து கேளுமாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொல்கிறத வந்து நான் கேட்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒத்துக்க வச்சுட்டாங்க. அம்மா இவன் மட்டும் ஒத்துக்கலைன்னு வச்சுக்கிங்க, நானே வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன். இப்போ எல்லா சொத்தையும் வந்து என் பேரில் வந்து மாற்றி எழுதணுமா? என்னடா சொல்கிற, மோனிகாவெல்லாம் நம்ப முடியாது. ஆல்ரெடி வந்து நம்ம ஸ்ரீகாந்தை வந்து பத்திரமா அமுச்சு வச்சுருக்கோம். இது இவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏதாவது பிரச்சனையாயிடும். அதனால் இவகிட்ட வந்து இப்போதைக்கு எல்லா சொத்தும் மாறிடும். அதுக்கப்புறம் என் பேரில் வந்து மாற்றிடணுமா, இல்லாட்டி இவளெல்லாம் சமாளிக்க முடியாது.
ஆமாண்டா, யாரும் இல்லை இல்லை இப்போதைக்கு மோனிகாக்கு நம்மளை விட்டால் வேறு யார் இருக்கா? போக போக வந்து தியாக்கு என்னென்ன பண்ணோமோ அதையே வந்து மோனிகா கிட்ட பண்ணி எல்லா சொத்தையும் நம்ம எழுதி வாங்கிடுவோங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா பார்ப்போம்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அதிகாரியிலேருந்து ஏகப்பட்ட பேர் வழக்கறிஞர்லேருந்து வந்துடுறாங்க. நம்ம லட்சுமி அம்மாவும் அதே மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க போல இருக்கு நம்ம துளசியை. இன்றைக்கி நீ எதுவும் கவலைப்படாத, எல்லாமே வந்து நல்ல விதமாக நமக்கு சாதகமாக அமையணுன்னே அந்த மீட்டிங் மாதிரி கார்டன் ஸ்பேஸில் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே வந்து உட்காடுறாங்க போல இருக்குது. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா டாக்குமெண்ட் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, இதில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏதாவது ஒரு வாக்கியத்தை நீங்கள் மாற்றி எழுதுனா கூட நீங்கள் சொன்னது தான் வந்து செல்லுபடியாகும், நான் ஒரு வாட்டி வாசித்து பார்த்துட்றேன்னு சொல்லி அந்த பேப்பரை முதல்ல வாங்குறாங்க. வாங்கணுன்னு வந்து இன்ச் பை இன்ச்சாக வந்து சூப்பராக வந்து படிக்கிறாங்க. அந்த இடத்துல படித்து பார்த்தோன்னே வந்து இந்தாம்மா இதில் எல்லாமே தெளிவாக இருக்குது, இதில் கையெழுத்து போடுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க. நம்ம துளசி மோனிகாவும் வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னோன்னே மோனிகாவும் வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க. தியா இங்கே வாமா அப்படின்னு சொன்னோன்னே தியா வந்து வராங்க. பாட்டி மடியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம லட்சுமி அம்மா மடியில். அப்பன்னு பார்த்து தியா கையை வந்து பார்க்குறாங்க. நீங்கள்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில, எப்படி தியா கிட்ட பேசணும்னு எதுவுமே தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வரி வரியாக இருக்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்துறாங்க. இதுதான் நீங்கள் அன்பா பாசமாக பார்த்துக்கிறதா? மோனிகா நீ தெரியாமல் தப்பு பண்ணிட்ட, சொத்துக்கு தான் உனக்கு முக்கியம்னு சொல்லி கண்ணை மறைச்சிருது. சொத்து முக்கியம்தான் வாழ்க்கைக்கு, ஆனால் அதுவே முக்கியம் கிடையாது. உனக்கு எதுவும் தெரியல, அன்பு பாசத்தை எவ்வளோ கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. இது கூடிய சீக்கிரம் வந்து நீ வந்து பார்த்து தெரிஞ்சுப்ப. இப்போ பாரு உனக்கு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியுது என்னோடய அனுபவத்தில். யாரையும் நம்பாத, அவளை தான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ஜெகன் முகத்திரை வந்து கிழிக்கிற மாதிரி லைட்டாக வந்து பேசுகிறாங்க. அம்மா இனிமேட்டு நமக்கு என்னம்மா இந்த இடத்துல வேலை, பாட்டி கூட வீட்டுக்கு வரியா? ஆ வாங்க பாட்டி நம்ம போகலான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசுகிறாங்க நம்ம தியா. பாத்தியா இந்த சந்தோஷத்துக்கு தான் நீ வந்து இவ்வளோ காசு வந்து வச்சுருக்க, இப்போ அதை வச்சு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் உண்மையான சந்தோஷம் வந்து தியா கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கம்மா நம்ம தான் உண்மையான கோடீஸ்வரங்கன்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மா மாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. பரவாயில்ல போனால் போகட்டும். மோனிகா வந்து வருத்தப்பட்டு அழுகுறாங்க. நம்மக்கிட்ட தான் பணம் இருக்குல்ல பார்த்துக்கலான்னு ஜெகன் வந்து பேசி சமாளிக்கிறாங்க.